தரணிக்குளம் Capital Campus கற்கை நிலையத்தின் சிறுவர் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வவுனியா தரணிக்குளத்தில் அமைந்துள்ள கப்புச்சின் சபையினரின் வழிநடத்தலில் இயங்கி வரும் Capital Campus கற்கை நிலையத்தில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை நான்கு மணிக்கு சிறுவர் மற்றும் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உலகை ஆளப்போகும் அன்பின் சிறுவர்களை கொண்டாடுவோம் எனும் கருப்பொருளோடு சிற்பங்களையும் சிற்பிகளையும் இணைத்து மகிழ்ச்சியுடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வினை Capital Campus கற்கை நிலையத்தின் இயக்குனர் கப்புச்சின் சபையைச் சேர்ந்த அருட்பணி ஜெரி அடிகளார் தலைமை தாங்கி நடத்தியிருந்தார். சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக mannar மறைமாவட்ட கலையருவி இயக்குனரும் மன்னா பத்திரிகை ஆசிரியருமான அருட்பணி லக்ஸ்டன் டி சில்வா அடிகளார் அவர்களும் கௌரவ விருந்தினராக வவுனியா மாநகர சபையின் பிரதி முதல்வர் திரு கார்த்திக் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். மேலும் கப்புச்சின் சபையைச் சேர்ந்த அருட்பணி அலெக்ஸ் மற்றும் அருட்பணி செல்வராஜ், இந்து சமய குருக்கள் கண்ணன் சர்மா ஐயர், வவுனியா மாவட்ட செயலகத்தின் மனிதவள உத்தியோகத்தர் திருமதி சந்திரா, ஊடக கற்கைகள் ஆசிரியர் திரு கிருபாகரன், Capital Campus கற்கை நிலையத்தில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டனர். சிறுவர்களின் கலை நிகழ்வுகள், பரிசளிப்பு நிகழ்வுகள் ஆகியவை சிறப்பாக நடைபெற்றன. இங்கே கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.